kovilpatti சரௌண்டிங்கில் கம்மியான பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் பிளாட் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ அப்போனா உங்களுக்கான சரியான தேர்வு இந்த பிளாட்ஸாக கூட இருக்கலாம். சரியா? ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 லட்ச ரூபா தான், அதுவுமே நெகோசியபிள் தான். ரைட். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kovilpatti டு சாத்தூர் பைபாஸில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்கு இல்லையா, அந்த இடத்த தாண்டி வந்தோம் அப்படின்னா left side Naveera palace, right side பார்த்தீங்கன்னா ஜெயகுரு சாமிஸ் மரக்கடை. அந்த ரெண்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோடு உள்ளே வருது. சரியா? அதில் ஒரு 700-800 மீட்டர் உள்ளே வந்தோம் அப்படின்னா ஜெயபாலாஜி கார்டன். சரியா? அந்த ஜெயபாலாஜி கார்டனில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த ஜெயபாலாஜி கார்டனில் பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட். சரியா? ஸோ ரெண்டு பிளாட் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே வடக்க பார்த்த பிளாட்டு. ஒவ்வொரு பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட் அவைலபிள் இருக்குது. ஸோ ரெண்டையுமே ஒரே நேரத்தில் கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி வருது, நீளம் பார்த்தீங்கன்னா 60 அடி வருது. ரெண்டுமே வடக்கு பார்த்த பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சூப்பரான ஒரு இடமா இருக்கலாம். இது ஒரு அர்ஜென்ட் சேலு, மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஸோ நேரம் வந்தீங்க அப்படின்னா இந்த ரேட்ல இருந்து கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சீக்கிரமாக கால் பண்ணிட்டு வாங்க, இடத்த பாருங்கள், எடுத்துகிட்டு போய்கிட்டே இருங்க.